அருமையான சத்தியவசன தொலைக்காட்சி நேயர்களே, இன்னும் ஒரு நிகழ்ச்சி கூடாக உங்கள் இல்லங்களுக்குள் வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலுக்குரிய தலைப்பு தலைகீழ் திருப்பம். எங்களுடைய தேவன் தலைகீழாக சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவர். Our God is a God of reversals. அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே நாங்கள் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அவர் ராஜா ஏரோது என்ற ஒரு ராஜா. பைபிளில் ஏரோதுன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு பேர்கிட்ட இருக்கிறாங்க. முதலாவது மகா ஏரோதுன்னு ஒரு மனுஷன், இயேசு கிறிஸ்து பிறந்த நேரத்தில் சிறு பிள்ளைகள் எல்லாம் கொலை செய்தது அந்த மகா ஏரோது. அப்புறம் நிறைய ஏரோதுகள் இருக்கிறாங்க. இன்னொரு ஏரோது எங்களுக்கு தெரிஞ்ச ஏரோது, யோவான் ஸ்நானகரை கொலை செய்த ஏரோது. இது வந்து மகா ஏரோதுட பேரன் அகிரிப்பா ராஜா. இந்த அகிரிப்பா ராஜா என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து இயேசுவை பற்றி பேசின, இயேசுவை பற்றி சொன்ன இயேசுட சீஷனாகிய யாக்கோபை பட்டயத்தால் கொலை செய்து, வாளால் வெட்டி கொலை செய்துட்டார். உடனே யூதர்களுக்கெல்லாம் அது பெரிய சந்தோஷமாக போனோன்னு, இவர் அரசியல்வாதி தானே, டக்குன்னு யூதர்களை பிரியப்படுத்துறதுக்கு இவர் என்ன செய்கிறாரு, பேதுருவையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுறார். இயேசுட சீஷர்கள் ஒரு ஆள் பேதுரு. இவர் நினைச்சாரு பேதுருவை ஜெயிலில் போட்டோன்னு யாக்கோபை கொலை செய்த மாதிரி பேதுருவையும் கொலை செய்திடலான்னு சொல்லி ஜெயிலில் போட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, அந்த காலத்து இயேசுவை விசுவாசித்த சபை மக்கள் அவங்க என்ன செய்தாங்க, அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடையே ஜெபம் பண்ணினார்கள். எங்களோட வாழ்க்கையில பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும் பொழுது நாங்கள் நிறைய நேரங்களை மனுஷரை நோக்கி ஓடுறோம். மனுஷர்கிட்ட ஆலோசனை பெறுறது பிழை இல்லை. ஆனால் கடவுள்கிட்ட நாங்கள் ஊக்கமாக ஜெபிக்க நாங்கள் பழக இருக்கு. எங்களோட முழங்கால்கள் முடங்க இருக்குது. எங்களோட முழங்கால்களில் நாங்கள் எத்தனையோ யுத்தங்களை ஜெயிக்கலாம், சிறை கதவுகளை உடைக்கலாம், சூழ்நிலைகளை மாற்றலாம். ஜெபம் வல்லமை உள்ளது. பைபிள் சொல்றது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். என்ற நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பி தங்களை தாழ்த்தி என்ற முகத்தை தேடி ஜெபம் பண்ணா அவங்களோட தேசத்தை நான் சுகப்படுத்துவேன்னு சொல்றார். பேதுருவா ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, ஜெயிலில் போட்டு கார்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க. உள்ளுக்கும் பூட்டி இருக்கிறாங்க, வெளியேயும் கார்ட்ஸ் இருக்கிறாங்க. எத்தனையோ கார்ட்ஸை கடந்து தான் வெளியே வர இருக்கு. பேதுருவை கொல்ற தீர்மானிச்சு இருக்கிறாங்க. ஆனால் பேதுரு நல்லா தூங்குறான்.
யாராவது நாளைக்கு என்ன தூக்கில் போடப்ப, நாளைக்கு நாளைக்கு தூக்கில் போடுறாங்க, நான் தூக்கம் வருமா? எப்படி தூங்குறோம்? அதுக்கு காரணம் என்ன? இயேசு என்ன சொன்னார் பேதுருவுக்கு? ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார் தானே. நீ இப்போவே சா அவர் சொன்னார், நீ இள வயதில் இருந்தபோது நீ ஏன் அறையை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்கள்லாம் திரிஞ்சா, ஆனால் நீ வயசு போன நேரத்தில் நீ விருப்பம் இல்லாத இடங்களுக்கெல்லாம் உன்னை கொண்டு போவாங்க, நீ அப்போ சா அப்போ நீ உனக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறார். வயசான காலத்தில் பேதுரு மரண தண்டனை அனுபவிக்கிறத பற்றி இயேசு ஏற்கனவே சொல்லிட்டார். பேதுரு பிறகு தலைகீழாக சிலுவையில் அறைகிறாங்க, அது பிறகு நடந்தது. ஆனால் பேதுரு இப்போ எனக்கு தெரியும், நான் இன்னும் வயசு போகலை, இப்போ நான் சாக மாட்டேன், ஆண்டவோட வாக்கு தத்தத்தை நம்பி நிம்மதியாக தூங்குனா. யாரோ சொன்னா ஆண்டோடைய வாக்கு தத்தம்ங்கிற தலையணையில் அப்படியே தலையை வச்சு நிம்மதியாக தூங்குனான்னு. அந்த நேரத்தில் திடீர்னு என்ன நடக்குது? சபையார் ஊக்கமாக ஜபிக்கிறாங்க. சபையார் பெரிய விசுவாசத்தோடு ஜபிக்க இல்லை, ஆனால் ஊக்கமாக ஜபிக்கும் பொழுது ஜபத்துக்கு பதிலாக ஆண்டவர் என்ன சொல்ற, தூதன் அனுப்புறாரு. தூதன் என்ன செய்யறான்? அவன் எல்லா தடைகளையும் கடந்து போய் பேதுருவை விழால தட்டி எழுப்பி அவனை கூப்பிட்டு, காவல்காரங்க எல்லாம் இருக்கிறாங்க, அப்படியே இவன் அப்படியே போகிறான் தூதனுக்கு பின்னால். அப்புறம் ஜெபம் பண்ணுற வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறான். அப்போ ரோதைன்னு ஒரு பிள்ளை, வேலைக்கார பிள்ளை திறக்கிறா. பேதுரு வந்திருக்கிறான். பேதுரு வந்து இப்போ நான் பேதுருங்கிற நம்புறா இல்லை. இவங்க எல்லாம் ஜெபிக்கிறாங்க, விசுவாசம் இல்லாமல் ஜெபிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் பேதுரு சொல்கிறான், நான் தப்பிட்டேன்னு போகிறாங்க. ராஜாவுக்கு ஆச்சரியம், ஜெயிலில் போட்டுருது எப்படி வெளியே வந்துட்டான்னு. திரும்பவும் போயிட்டு அவன் போயிட்டு பிரசங்கம் பண்ணுறான். என்ன பிரசங்கம்? இயேசுவை பற்றி சொன்னதுக்காக தான் ஜெயிலில் போட்டாங்க. திரும்பவும் வெளியே போயிட்டு பிரசங்கம் பண்ணுறதை நாங்கள் காண்றோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கதையோட ஆரம்பத்தில் ஏரோது ராஜா சிங்காசனத்தில் இருக்கிறான், பேதுரு ஜெயிலில் இருக்கிறாரு, சபையார் துன்புறுத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த கதையில் முடிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படியே எல்லாத்தையும் தலைகீழ அல்லது தலை மேலாக மாத்துறாரு. என்ன செய்கிறாரு? ஏரோது ராஜா என்ன செய்கிறான்? ராஜ வஸ்திரம் பற்றி அவன் வந்து முன்னுக்கு வந்து நிற்கும் பொழுது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்து மேல் உட்கார்ந்து அவன் என்ன செய்கிறான்? அவன்கிட்ட வந்திருக்கிற தீரியர் பேரிலும் சீதோனியர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் அவங்க அவங்களுக்கு முன்னால் தன்னை ராஜா மாதிரி கடவுள் மாதிரி காட்டி கொண்டிருக்கிறான். அப்பொழுது இது ஜனம், அவன் பேசும்போது ஜனங்கள் சொல்றாங்க, இது மனுஷ சத்தம் இல்லை தேவ சத்தம்னு கடவுள் ஆக்கிட்டாங்க அவனை. அவன் கடவுளுக்கு மகிமை செலுத்தாம தான் மகிமை எடுத்த நாள் என்ன செய்கிறாரு? இல்லை சொல்லி கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து புழு புழுத்து இறந்து போனான். தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. முதல்ல ராஜா சிங்காசனத்தில் இருக்கிறார், பேதுரு சிறையில், சபை துன்ப துன்புறுத்தலுக்குள்ளால போனாங்க. ஆண்டவர் அதை மாற்றினார். ராஜா செத்து போயிட்டார், பேதுரு விடுதலை ஆயிட்டார், சபை வெற்றி நடை போட்டது. எங்கட சூழ்நிலையை வச்சு கடவுளை தீர்மானிக்க வேணாம். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அந்த மோசமான சூழ்நிலையிலையும் சிறந்ததை கொண்டு வர எங்களுடைய தேவன் வல்லவர். டாக்டர் அருள் லாங்கிட்டேல் சொல்ற, அவர் God is a God of reversals. அப்படியே சூழ்நிலைகளை வேற விதமாக மாற்றக்கூடிய தேவன்.
நாங்கள் எப்பயுமே ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கணும். எந்த மனுஷனும் ஆண்டவருக்குரிய மகிமையை தனக்கு எடுக்கக்கூடாது. கான் ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய அற்புதங்களை செய்யலாம், ஆனால் ஆண்டவருக்கு மாத்திரமே மகிமை கொடுங்க. இந்த பகுதியிலிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நம்புங்க. சூழ்நிலை மிக மோசமாக இருந்தாலும் ஆண்டோடைய வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். பேதுரு நம்பினான். ஏரோது தன்னை கொல்ல போறதா நினைச்சிருக்கார், ஆனால் என்னுடைய ஆண்டவர் சொல்லிட்டார், நான் இப்போ சாக மாட்டேன், வயசு போன பிறகுதான் சாகுவேன். ஆகவே நிம்மதியாக தூங்கினான். ஊக்கத்தோடு ஜெபியுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள். இந்த நாட்டின் சூழ்நிலை மாற ஜெபியுங்கள், உங்களுடைய சூழ்நிலை மாற ஜெபியுங்கள். அவங்களுக்கு பெரிய விசுவாசம் இருக்கல. பேதுரு வந்த நேரத்தில் பேதுரு நம்ப, பேதுருட விடுதலைக்காக ஜெபிச்சு கொண்டிருக்காங்க. பேதுரு விடுதலையாய் வந்தோன்னே அது பேதுரு தான் நம்ப இல்லை. ஆனாலும் ஆண்டவர் பதில் கொடுத்தார். ஊக்கத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவர், அவர் அற்புதங்கள் செய்யக்கூடியவர். அவரை நம்புங்க. உங்களை சரீரங்களை கொல்ல வல்லவர்களுக்கு பயப்பட வேணாம். சரீரத்தோடு உங்களோட ஆத்துமாவை நரகத்துக்கு அனுப்ப வல்ல கடவுளுக்கு பயப்படுங்க. நிறைய நேரங்களில் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அப்படி மற்றவங்களை பார்த்து பயந்து கொண்டு வாழ்கிறோம். கடவுளுக்கு பயப்பட தவறுறோம். ஆக எங்களுக்கு எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வரும்போது பயந்து கடவுளை பற்றி மற்றவங்களுக்கு சொல்கிறத நிப்பாட்டிடாதீங்க. கடவுளோட ஊழியத்தை நிப்பாட்டிடாதீங்க. தொடர்ந்து முன்னால் போங்க. எந்த சூழ்நிலையிலும் கடவுள் உங்களை எவ்வளவு வல்லமையாக பாவிச்சாலும் எப்பயுமே நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர். கடமையைத்தான் செய்தோம், இல்லாட்டி கடமையை கூட செய்யலை. கடவுளுக்கு மகிமை கொடுங்க. எப்பெல்லாம் கடவுளோட மகிமையை நீங்கள் எடுக்கிறீங்களோ அது ஆபத்து. இன்னைக்கு நிறைய பேர் தாங்க தங்களை தீர்க்கதரிசிகளாக உருவாக்கி கொண்டு கடவுளுக்கு மகிமை கொடாமல் தங்களுக்கு மகிமையை எடுக்கிறாங்க. தங்களுக்குன்னு கூட்டங்களை உருவாக்குறாங்க, தங்களை பின்பற்றவங்களை உருவாக்குறாங்க. இது பிழை. ஆண்டவருக்கு சீஷர்களை உருவாக்கணும், ஆண்டவருக்கு மகிமை செலுத்தணும். இது சரியான முக்கியமான ஒரு காரியம். ஒரு கிறிஸ்தவன் பதினஞ்சு வருடமாக சிறையில் இருந்தார். இன்னும் சில வருடங்கள் அவருக்கு விடுதலை. அந்த நேரத்தில் அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஆண்டவரை மறுதளிச்சு அவங்கள சீக்கிரம் விடுதலை செய்திருவோன்னு. அவர் சொல்கிறார், இன்னும் ரெண்டு மூன்று வருஷம் எளியாக நான் போயிடலாம், பதினஞ்சு வருஷமாக ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தேனே, இந்த சில வருடங்களும் இருந்துருவோன்னு ஏலான்னு உள்ளுக்கே இருந்தார். விடுதலை அவங்க கொடுக்குற வரைக்கும் இருந்தார். ஆண்டவரை மறுதளிக்க விரும்ப இல்லை. ஆகவே நாங்கள் இந்த சூழ்நிலையில் பார்க்குற காரியம், உங்களோட சூழ்நிலை மரித்து போன சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை உயிர்ப்பித்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த ஆண்டவர் வல்லவர். ஆண்டவரை நம்புவோம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கின்ற அன்பான தேவனே, சூழ்நிலைகளை மாற்ற வல்ல தேவனே, நீர் அற்புதங்களை செய்கிறவர், உம்மை நம்ப எங்களுக்கு உதவும். எங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து மனம் தளராதபடி சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராகி உம்மை நோக்கி பார்த்து நம்பிக்கையோடே வாழ, நம்பிக்கையோடே முன்னேற, நம்பிக்கையை கடத்த எங்களுக்கு நீர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.